அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்றைய சிறப்பு செய்திகள் ஜெர்மனுடைய தேர்தல் நிலவரம், வெற்றி பெற்றது யார், இனி அடுத்த ஐரோப்பானுடைய தலையெழுத்தை என்ன தீர்மானிக்கப் போகிறது, குறிப்பாக ஜெர்மனுடைய முடிவுகள்லாம் அங்கே உக்ரைனுக்கான ஆதரவுகள், அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாடுகள், அமெரிக்காவே கிட்டத்தட்ட டைரெக்டாக உள்ளே வந்து கேம்பிங் தேர்தல் பிரச்சாரம்லாம் பண்ணியிருந்தாங்க ஏஎஃப்டி கட்சிக்கு. யார் ஜெயிச்சாங்க, இனி என்ன நடக்கும், அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை நிறைய பார்க்க போகிறோம். இன்று நெதன்யாகு அவர்கள் வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அதை தொடர்ந்து ஹமாஸுமே ஒரு சில அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. போலாமா? டைரெக்டாக தயாராக இருங்க. வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். சரி, தொடர்ந்து ஜெலன்ஸ்கியோட ஆசீர்வாதம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஏன்னா நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டோம், இந்த தேர்தலில் ஜெர்மனுடைய முன்னாள் சான்சலர் ஓல் ஷால்ஸ் அவர்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் ஒரு பா டென் பர்சன்ட் கூட இல்லைன்னு சொன்னோம். ஸோ அது ஜெலன்ஸ்கி கிட்ட ரொம்ப நேரம் கை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னோம். ஸோ அவரோட ஆசீர்வாதம் பெரிய அளவுக்கு தொடர்ந்தது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் இன்னொரு ஜாக்பாட்டுமே இருக்குது. முன்ன இருந்தவரும் இப்போ வரக்கூடிய புதிய சான்சலர் ஒருத்தர் வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அது யார் என்னன்னு உங்களுக்கு சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும். அவர் யார் அப்படின்னா, முன்ன இருந்தவருக்கும் இவருக்கும் ஒரு மறு தான் வித்தியாசம், அவ்வளோதான். இவர் மறு வச்ச ஆள், அவர் வந்து மறு வைக்காத ஆள், அது மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா இவர் அதை விட வெறியர், உக்ரைனுக்கு பெரிய அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நபர். இப்போ நீங்கள் இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்கள, இவர் தான் ஃப்ரைட்ரிச் மெர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரைட்ரிச் மெர்ஸ் அவர்கள் தான் அடுத்த சான்சலராக வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்கிறாங்க. சரி, தேர்தல் நிலவரத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக நம்ம இந்த ரிசல்ட்டு பார்க்குறீங்களா, அறுநூற்றி முப்பது சீட்டு பாராளுமன்ற தேர்தலில் அதிகபட்சம் யார் ஜெயிச்சுது அப்படின்னா சிடியு சிஎஸ்யூ அப்படின்னு கட்சின்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ரைட்ரிச் மெர்ஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, அவர் தான் அப்படின்னு இரநூத்தி பதினோரு இடம். தற்பொழுது ஆளுங்கட்சியாக இருந்தாங்க பார்த்தியா எஸ்பிடி, அவங்க வந்து நூற்றி பதினாறு மூன்றாம் இடத்துல இருக்காங்க. இந்த கிரீன்ஸ் தொண்ணூற்றி எட்டு, அது வந்து நான்காவது இடம். இரண்டாவது இடம் வந்து ஏஎஃப்டி நூற்றி நாற்பத்தி ரெண்டு, லெஃப்ட் பார்ட்டி அறுபத்தி ரெண்டு, எஸ்எஸ்டபிள்யூ ஒன்று. இந்த சார்ட்டை உத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் நம்மளுக்கு புலப்படும். பெரும்பான்மையை நிரூபிப்பதற்கு எவ்வளோ, முந்நூற்றி முப்பத்தி ஒன்று தேவை, இல்லை முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு தேவை. அப்போ தான் எல்லா சட்டத்தையும் நீங்கள் நிறைவேற்றுறதுக்கு மீதி எல்லாத்துக்கும். சரி, இந்த சிடியும் சிஎஸ்சியும் தான் இப்போ ஃபார் ஃபார் லெஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் லெஃப்ட் கட்சி, அதாவது பழமை வாய்ந்த, அது என்ன சொன்னால் கிறிஸ்டியன் கட்சின்னு சொல்லுவாங்க. அந்த பழமை வாய்ந்த கிறிஸ்டியன் கட்சியில் பெரிய அளவுக்கு அவங்களால பெரும்பான்மையாக ஆட்சி அமைக்க முடியுமானா முடியாது. யாருக்கிட்டையாவது கூட்டணி வைக்கணும். அப்போ இவங்க எதிர்கட்சி. இப்போ அந்த விஷுவல் ஒரு பக்கம் அப்படி பக்கமாக இருக்கட்டும். உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் என்னென்னா, இப்போ இவர் இரநூத்தி பதினொன்று யாரை ஏற்று போட்டியிட்டார்? ஓல் ஷால்ஸ் அவர்களை ஏற்று போட்டியிட்டார். இப்போ அவங்க டிஎம்கேன்னு எடுத்துக்கோங்க, இவங்களை ஜெயிச்சவங்கள சிடியு சிஎஸ்யூ இருக்குல்ல, அவங்க வந்து ஏடிஎம்கேன்னு எடுத்துக்கோங்க. இப்போ ஏடிஎம்கேவால் ஆட்சி அமைக்க முடியுமானா முடியாது. சரி, அப்போ அவங்கக்கிட்ட போயிட்டு இவங்களால கூட்டணியை கோர முடியுமா அப்படின்னா அப்போ டிஎம்கே ஏடிஎம்கேவும் சேர்ந்தால் எப்படி இருக்கும் நீங்கள் நினச்சி பாருங்கள். சரி, அது ஒன்றா அப்போ அப்போ வாய்ப்பு இல்லையா? அப்போ அதுக்கு கீழே த கிரீன்ஸ் கட்சியும் the left party இருக்காங்கல்ல, அவங்க இரண்டு கட்சிகளும் ஆதரவு கொடுத்தது அப்படின்னா இவங்களால ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் அந்த ஏஎஃப்டி இருக்கு இல்லையா, ஏஎஃப்டி வந்து அவங்க நாஜிக்களோட சப்போர்ட்டுடைய கட்சி. அவங்கக்கிட்ட பெரும்பாலும் இவங்க வந்து யாருமே எல்லாம் தனித்து விட தான் பார்க்குறாங்க. அவங்கக்கிட்ட இனி வந்து நாங்கள் யாரும் கூட்டணி வைக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மூன்று கட்சிகள் இணைந்து ஆட்சி அமைக்கணும். மூன்று கட்சிகள் இணைந்து ஆட்சி அமைக்கும் போது தான் கொடுத்த வாக்குறுதிகளும் தன்னால் சொல்லப்படுகிற விஷயங்களையும் அது ஃபுல்லாக கொண்டு வர முடியுமா அப்படின்னா அதில் ஒரு கேள்விக்குறியை நம்ம போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம ரெண்டு ஆங்கிளில் பிடிச்சிக்கலாம். ஏஎஃப்டி கட்சியை வந்து பெரும்பாலும் ஏன் எல்லாருமே எதிர்த்தாங்க, ஏன் அவங்கள வந்து தனித்து விடணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க far right wing. Far right விங்கோட கொள்கைகள் என்ன அப்படின்னா குடியேறிகளை வந்து வரைமுறைப்படுத்தணும், சட்டவிரோத குடியேறிகளை தடுத்து நிறுத்தணும், ஜெர்மனியோட வேலை வாய்ப்புகள் ஜெர்மனியோட மக்களுக்கே அப்படின்ற ஒரு கொள்கை. அமெரிக்கா நேரடியாகவே தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க. ட்ரம்ப்பை தவிர எலான் மஸ்க் அவர்கள் இந்த ஏஎஃப்டி கட்சிக்கு மிகப்பெரிய அளவுக்கான பிரச்சாரம் பண்ணாங்க. அமெரிக்காவோட துணை அதிபர் ஜேடி வேன்ஸ் அவர்கள் அலைஸ் வைடல் அவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு கரம்னா நீட்டினாங்க. போய் ஓல் ஷால்ஸ் அவர்களை பார்க்கல, அந்த ஃப்ரிட்ஸ் மிஸ்ஸன் இருக்காங்களே அவரையும் போய் பார்க்கல, யாரையும் பார்க்கல, இவங்க அலைஸ் வைடலை மட்டும்தான் பார்த்தாங்க. அப்போ அவங்களுடைய பிரச்சார வியூகமே என்ன இருந்ததுன்னா ஏஎஃப்டியை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தாங்க அமெரிக்கா. இதற்கு மீதி இருக்கக்கூடிய கட்சிகள் இந்த சிடியு, இந்த கிரீன், அப்புறம் ஆளுங்கட்சியான எஸ்பிடின்னு சொல்லுவாங்க, அதான் ஓல் ஷால்ஸ் அவர்கள், இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. வேறு ஒரு நாட்டில் இருக்கிறவங்க உள்ள வந்து நம்மளுடைய தேர்தலை தீர்னா தீர்மானிப்பதா அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான எதிர்ப்புகள். ஒரு கட்டத்தில் என்ன ஆயிட்டாரு, வெறிச்சி ஆயிட்டாங்க. இப்போ அடுத்து அதிபராக வரப்போறான்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஃப்ரைட் ரிஸ் மெர்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்தேன் அப்படின்னா அமெரிக்கானுடைய தலையீடு இனி ஐரோப்பாவில் இல்லாமல் இருக்க பண்ணுறேன், நேட்டோ இல்லாமல் பிளான் பியை ரெடி பண்ணுறேன். இன்னொன்று என்னென்னா ஐரோப்பா வந்து மேக் ஐரோப்பா கிரேட் அகைன், ஏன் நம்ம ஐரோப்பாவை வலிமையாக்க கூடாது அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் வெர்ஜாகி சொல்லிட்டாரு. அந்த நேர்முக அந்த கடைசி நேரத்தில் விவாதம் பண்ணுவாங்கல்ல, அந்த விவாதம் பண்ணும்போது என்னாச்சுன்னா இவங்க ஏஎஃப்டி கட்சி தான் செகண்ட் வந்தது.
இவங்க நான் மறுபடியும் ரஷ்யாவோட ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்தி எல்லாத்தையும் நான் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதில் இவர் டென்ஷன் ஆகிட்டார். இப்போ வந்து புதுசாக அடுத்த அதிபராக தேர்ந்தெடுக்க போகிற ஃப்ரைட் ரிச்மர்ஸ் அவர்கள் என்ன சொன்னார்னா, அப்படின்னா ஐரோப்பா பலவீனமாகிவிடும், அங்கே ரஷ்யா வந்து பலம் பெற்றுவிடும், இதை ஒருபொழுதும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இவரோட கொள்கையும் என்ன அப்படின்னா, அந்த சட்டவிரோத குடியேறிகளை கண்ட்ரோலில் கொண்டு வரணும், ஜெர்மனி முழுவதும் ஒரு வால் மாதிரி கிரியேட் பண்ணணும், அகதிகளை தடுக்கணுன்றதுல ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறார். ஆனால் நிலைப்பாடுகள் வேறு வேறாக இருக்கிறது. இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, ஓல் ஷால்ஸ் அவர்களை வந்து ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணார். என்னன்னா, நீங்கள் பாருங்கள், strong military and financial aid உக்ரைனுக்கு நம்ம கொடுத்தே ஆகணும் அப்படின்றதுலையும், ஃபுல் டெரிட்டரி டெரிட்டோரியல் இன்டெகிரிட்டியில் ரஷ்யாவுக்கு எதிராக நம்ம இருக்கணுன்றதுலையும் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அப்புறம் ஐரோப்பா வந்து ஒரு பீஸ் பிளான், அமைதிக்கான திட்டத்தை வகுக்கணும், அது அமெரிக்கா இல்லாத ஒரு திட்டமாக இருக்கணும், அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் இருக்கணும்னு சொன்னாங்க. அந்த லாங் டவுரஸ் மிசைல்ஸ் இருக்கு இல்லையா, லாங் ரேஞ்ச் டவுரஸ் மிசைல்ஸை கொடுத்தே ஆக வேண்டும். ஓல் சார்ல்ஸ் வந்து ஒரு பயந்தாங்கோலி மாதிரி எசிடேட், அவர் பயப்படுறாரு, நம்ம வந்து கொடுத்தே ஆகணும்னு சொல்கிறாங்க. நம்ம கண்டிப்பாக ரஷ்யானுடைய மிலிட்டரி டார்கெட்டை தாக்கல் நடத்தியே தீரணும், சிவிலியன்ஸ் கிடையாது, ரஷ்யாவுடைய மிலிட்டரி டார்கெட் நம்ம தடுத்தே ஆக வேண்டும். ஸோ நாங்கள் நியூட்ரல்லாம் கிடையாது, ரஷ்யாவுக்கு சாதகமாகவும் கிடையாது, நியூட்ரல்லாம் கிடையாது, we are on Ukraine side, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ ஜெயிச்ச அதிபர் முன்ன இருந்த ஓல்ட் ஷால்ஸை விட அது அவர் மறு இல்லாமல் இருக்கிறார், இப்போ மறு வச்சிருக்கிறார். மறு வச்சாவே ஒரு பெரிய ரவுடி மாதிரி வச்சுக்கோங்க. அதனால் நான் பெரிய உக்ரைன் சைடுன்ற மாதிரியான ஒரு அறிவிப்பை கொடுத்தார். அதுக்கு தான் நான் உங்ககிட்ட சொன்னேன், இவர் தனித்து பெரும்பான்மையாக இருந்ததுன்னா இதெல்லாம் இவரால் நிறைவேற்ற முடியும். அமெரிக்கா இல்லாத ஒரு ஜெர்மனியை உருவாக்க முடியுமா? அது வந்து நடைமுறையில் சாத்தியமா அப்படின்னா அது எனக்கு தெரியல. அவர் வந்து சாத்தியம்னு சொல்கிறாரு. ஏன்னா அங்கே மேக்சிமம் ஐரோப்பாவுக்கு, அது குறிப்பாக ஜெர்மனியும் அமெரிக்காவும் பெரிய அளவுக்கு நேட்டோடைய படைகளே அங்கே ஜெர்மனி தான் தலைமையிடமே, அங்கே தான் ஃபுல்லாக இருக்குது. அவங்கள எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு இந்த அளவுக்கு முடியுமானா அது முடியாது. ஏன்னா கூட்டணி கட்சிகள் எல்லாமே இவருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். இவர் இரநூத்தி பதினொன்று தான் ஜெயிச்சிருக்கிறார். அங்கே பெரும்பான்மை ஆட்சி அமைப்பதற்கு முந்நூற்றி பதினாறுலேருந்து பதினேழு வேணும். அப்போ மீதி இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிக்காரங்க யாருன்னா, அவங்க ஏற்கனவே ஓம் ஷால்ஸ் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து கடைசி நேரத்தில் இந்த கிரீன் பார்ட்டி வந்து வெளியேறிட்டாங்க. இது ஆக்சுவலாக செப்டம்பர் மாதம் நடக்க வேண்டிய தேர்தல் இப்போ நடக்குது. அப்போ அவங்களுமே அவரோட கொள்கையில் கொஞ்சம் பிடிவாதமாக இருந்து வரவங்க. இல்லை ஒருவேளை இங்கே நம்ம சொல்கிற மாதிரி டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் ஒன்றாக இணைந்து ஆட்சி அமைக்கிறாங்களா அப்படின்றது பார்த்தலாம். ஏன்னா ஓம் ஷால்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு பொழுதும் நான் வந்து ஏஎஃப்டி வந்து ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அமெரிக்கானுடைய தலையீடுல என்ன ஒரு மேஜிக் அங்கே நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு இரண்டு வரைபடத்தை காட்டுறேன். நான் இந்த இரண்டு வரைபடத்தில் நீல கலர் அதிகமாக இருக்கிறது இப்போ வந்த ரிசல்ட்.
அந்த பிங்க் கலர் மாதிரி இருக்குல்ல, சிவப்பு கலர்லாம் வந்து முந்தைய ரிசல்ட். முந்தைய ரிசல்ட் அப்படின்னா அந்த சிவப்பு கலரும் பிங்க் கலராக இருக்குல்ல, அதெல்லாம் கூட்டணி கட்சிகள் அவங்க இதுக்கு முன்னாடி ஓல் ஷால்ஸ் அவர்கள் ஜெயிச்சது. ஸோ அந்த கலர் அடிப்படையிலே பார்க்கலாம். அப்போ ரொம்ப குறைவான இடத்துல வின் பண்ணது நான்காவது இடத்துல இருந்த கட்சி பத்து புள்ளி மூணு பர்சன்ட் இந்த ஏஎஃப்டி இப்போ இரண்டாவது மிகப்பெரிய கட்சியாக உருவெடுத்துக்கிறது இருபத்தி ஒன்று புள்ளி ஜீரோ பர்சன்ட். அதுவே இருபத்தி எட்டு புள்ளி நாலு பர்சன்ட்டாக வந்த ஃபஸ்ட்டு கட்சி கூட இரண்டு பேரோட கூட்டணியில் இருக்காங்க, சிடியு அண்ட் சிஎஸ்யூ அவங்களோட கூட்டணியில் இருக்காங்கன்றதையும் நான் இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். சப்போஸ் அங்கே கூட்டணி இல்லாமல் இருந்திருந்தால் இவங்களுக்கு ஆதரவு ஒரு வேளை கிடைத்திருக்கலாம். எஸ்பிடி ஆளும் கட்சியாக இருந்த எஸ்பிடி பதினாறு புள்ளி அஞ்சு பர்சன்ட், அப்புறம் கிரீன் பதினொன்று புள்ளி நாலு, the left எட்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட். மீதியெல்லாம் அவங்க நான் அஞ்சு புள்ளி கீழே இருந்தாவே அதை என்ன பண்ணிடுவாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இது டிஸ்ட்ரிக்ட் அடிப்படையில் தே நடந்தப்பட்ட தேர்தல். அதுக்கப்புறம் அவங்க கேண்டிடேட்டை தேர்ந்தெடுத்தாங்க. ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், அந்த உலகத்தில் என்ன புரிஞ்சுக்கலாம்னா, ஜெலன்ஸ்கி அங்கே சீட்டை போட்டார், தலைவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டாரு, ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் அவர்களே வாங்க வாங்க, இந்த கிரேட் விக்டரி, நம்ம கண்டிப்பாக இணைந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு நேரம் வந்து விட்டது, மறுபடியும் ஐரோப்பாவை தனித்துவமாக உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் தான் சொல்லிட்டாரு, லாங் ரேஞ்ச் டவுரஸ் மிசைல்ஸ் வந்து ஓல் ஷால்ஸ் அவர்கள் பயப்படுறாரு, நான் வந்தேன் அப்படின்னா எனக்கு அந்த பயமே கிடையாது, கொடுப்போம் உக்ரைனுக்கு, அடிக்க சொல்லுவேன் ரஷ்யானுடைய மொத்த மிலிட்டரி டார்கெட்டு துவம்சம் பண்ணி தூளாக்கி பொடி பொடியாக்கி சாம்பல தூக்கி போட்டுரு அதெல்லாம் வந்து சொல்லியிருந்தாரு தனது தேர்தல் பிரச்சார யோகத்துல. அப்ப தேர்தல் அப்போ வந்து கொஞ்சம் வார் சூழ்நிலையில் இருந்ததுனால அப்ப சொல்லிட்டாரு. அப்ப இப்ப அமைதியை நோக்கி செல்கிறதே, இப்ப அது மாதிரி சொல்லுவாரா அப்படின்னா அமைதி நோக்கிலாம் செல்லலை. ஏன்னா அமைதியை விரும்புகிறது அமெரிக்காவும் ரஷ்யாவும். ஐரோப்பா நாடுகள் ஒருபொழுதும் நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், உதவிகளை நாங்கள் கொடுக்குறோம்னு இருக்காங்க. இன்று மூன்று வருஷம் முடிஞ்சிருச்சு, நாலாவது வருஷம் ஸ்டார்ட் ஆக போகுது. ரஷ்யா தாக்குதல் நடத்தி இந்த போர் ஸ்டார்ட் பண்ணி அதை நினைவுபடுத்தும் விதமாக நிறைய பேர் இன்னைக்கு கியூவுக்கு போயிருக்காங்க. உங்களுக்கு மாலை பதிவில் நான் சொல்கிறேன் டீட்டெயிலாக. உக்ரைனை ப்ரைட் பண்ணுற மாதிரி நிறைய இடங்களில் உக்ரைனுடைய கொடிகள் ஃபுல்லாக ஐரோப்பாவில் பறக்க விடப்பட்டிருக்கிறது. அது இல்லாமல் நேற்று இரவு ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஐம்பது ரஷ்யாவுடைய ஜீரன் டூ டூ ட்ரோனை வந்து தாக்குதல் மறுபடியும் நடத்தியிருக்காங்க. அப்போ நேற்று ஒரு இரநூத்தி அறுபத்தி ஏழு ட்ரோனு, இன்னைக்கு ஒரு ஐம்பது ட்ரோன் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுதான் ஜெலன்ஸ்கி என்ன கேட்டார்னா, ஒரு அமைதி விரும்புகிற நாடு, நாங்கள் அமைதிக்கு தயார்னு சொல்கிற நாடு இரநூத்தி அறுபத்தி ஏழு ட்ரோனை தாக்கல் நடத்தலாமா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, அதே கேள்வி தான் நானும் கேட்குறேன். அப்போ நீங்கள் அமைதி விரும்புகிறீங்க, ஃபோன் கால் யாருக்கு, ட்ரம்ப் அவர்களுக்கும் புட்டின் அவர்களுக்கும் ஒரு ஃபோன் கால் வந்தது. அந்த ஃபோன் கால் பேசினதுக்கப்புறம் இந்த வார் முடிவு பெறும், வார் முடிவுக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. எல்லா நியூஸுமே ஃப்ளாஷ் நியூஸ் வருது, அமைதி ஒப்பந்தம் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னாங்க. அடுத்த அன்னைக்கு இரவே என்ன பண்ணிட்டீங்க, ஒரு முந்நூற்றம்பது ட்ரோனுக்கு மேலே ரஷ்யாவுடைய முக்கியமான எண்ணெய் கிணறுகள், அதில் குறிப்பாக அமெரிக்காவை சார்ந்த எண்ணெய் கிணறுகள் மீது நீங்கள் தாக்கல் நடத்துறீங்க. அப்போ அது என்னது? அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நீங்கள் அந்த போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கலைன்னு நீங்கள் சொல்ல வந்தீங்க. அப்போ அவ்வளோ தாக்குதல் ஒரு முந்நூற்றம்பது ட்ரோனுக்கு மேலே நீங்கள் நடத்தியும் அதுக்கப்புறமும் அவங்க அமைதியாக இருப்பாங்க. ஏன்னா இவங்க நடத்துறது நல்ல தாக்குதல், ஏன்னா அமைதிக்கான தாக்குதல், அவங்க நடத்துறது போருக்கான தாக்குதல். அந்த வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம தொடர்ந்து நீங்கள் அதுதான் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்களும் அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. நிர நிரந்தர போர் நிறுத்தம் வர வரைக்கும் அது அப்படிதான் இருக்கும். இன்று கூட ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறுகள் மீது நீங்கள் தாக்கல் நடத்துறீங்க. குறிப்பாக ரேசான் நினைக்கிறேன், நான் ரேசான் ரீஜியனில் ஒரு நான்கு எண்ணெய் கிணறுகள் மீது உக்ரைன் தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறது. ஏன் நீங்கள் அமைதியை விரும்புகிறேன் என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா? நீங்கள் தாக்குதலை நிறுத்தலாம் அல்லவா? ஏன் தாக்குதலை நடத்துகிறீர்கள் அப்படின்ற ஒரு கேள்வி வருமா வராதா அந்த இடத்துல? சரி, இருந்தாலும் ஸ்வீடன் என்ன பண்ணிட்டாங்க, இந்த மூன்றாம் வருட நினைவாக நான் மேற்கொண்டு நூற்றி பத்து மில்லியன் மதிப்புள்ள ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நாங்கள் கொடுக்குறோம். யாருக்கு? உக்ரைனுக்கு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ட்ரிடான் எம்கே டூன்னு சொல்கிறாங்க. வெரி குட் வெரி குட், வாங்க வாங்க, இன்னைக்கு பொழந்து கட்ட வேண்டியதான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க ஜெலன்ஸ்கி சார்பாக. ஜெலன்ஸ்கியோட அந்த பரிணாமங்களை எப்படி சொல்கிறாங்கன்னா, நேற்றிருந்து நம்ம ஜெலன்ஸ்கியா இது அப்படின்னு நிறைய பேர் வந்து உத்து பார்க்குறாங்க. ஏன்னா அமெரிக்காவை எதிர்த்து பேசிட்டாரு அப்படின்னு. நான்லாம் ஒரே ஒரு ஃபார்மில் கூட சைன் பண்ண மாட்டேன். பைடன் வந்து என்கிட்ட அன்பளிப்பாக தான் கொடுக்குறேன்னு சொன்னார், லோனாக கொடுக்கல. நான் அக்ரிமெண்ட் எங்கேயுமே சைன் பண்ணல. அதனால் நான் வந்து எந்த ஒரு அக்ரிமெண்ட்டும் சைன் பண்ண மாட்டேன் அமெரிக்கா கிட்ட, நான் எதற்குமே தயாராக இருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எல்லா நாடுகிட்ட என்னென்னா, நீங்கள் அன்பளிப்பு கூட கர கொடுக்க வேண்டாம், நீங்கள் ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணுங்கள், அந்த பணத்தை நான் லோனாக வாங்கிக்கிட்டு நான் திருப்பி கொடுக்குறேன்னு சொன்னேன். அதே ஜெலன்ஸ்கி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீங்கள் கொடுக்குற பணம் நீங்கள் அன்பளிப்பாக கொடுத்தா கூட நான் வந்து அது லோனாக எடுத்துக்கிட்டு திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னார். ஒருவேளை இந்த வார்த்தையை நம்பி அந்த தாத்தா ஏமாந்து கொடுத்துட்டாரா அப்படின்னு இன்னொரு வார்த்தை. ஆனால் பாருங்க, எல்லாருமே இப்படி பில்லியன் கணக்கில் கொடுக்குறேன் எல்லாம் வசனமாக விட்டாங்க. கடைசியில் நம்ம ஒரு நேற்று கால்குலேஷன் பார்க்கும்போது தான் தெரியுது, வெறும் அறுபத்தி மூணு மில்லியன் பக்கம் கொடுத்துட்டு நாங்கள் தான் கொடுத்தோம் கொடுத்தோன்னு சொல்லியிருக்காங்களே. அப்போ இத்தனை நாள் வெறும் கதையே நம்ம ஊரில் நடக்கிற அந்த எலெக்ஷன் சமயத்தில் வாக்குறுதிகள் கொடுப்பாங்களே அதை விடல மோசமாக இருக்குது. இங்கன்னா கூட அப்பப்போ நிறைவேற்றிட்டுன்னு சொல்கிறாங்க, அங்கே ஒன்றுமே இல்லாமல் இருக்கே. ஜெலன்ஸ்கியோட ஒரு கேள்விகளை கேட்டிருக்கிறார். ஜெர்மனி எங்களுக்கு அதிகமான அளவுக்கு பேட்ரியாட்டிக் சிஸ்டம் கொடுக்குறாங்க, அந்த பேட்ரியாட்டிக் சிஸ்டத்தோட லைசன்ஸ் எல்லாம் யாருக்கிட்ட இருக்குது? அமெரிக்கா கிட்ட இருக்குது. ஆனால் யார் எங்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்க? ஜெர்மனி வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ நான் ஜெர்மனி இதுன்னு சொல்ல முடியுமா, அது அமெரிக்காவுன்னு சொல்ல முடியுமா? அதுக்காக அமெரிக்காவுக்கு ஃபண்டு கொடுக்க முடியுமா அப்படின்லாம் கேட்டிருக்கிறாரு. சரி, கேள்வியெல்லாம் நல்லா தான் இருக்குது. இதுக்கப்புறம் தான் அமெரிக்கா என்ன சொல்ல போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அடுத்தடுத்த அறிவிப்புகள், அதிர்ச்சி அறிவிப்புகள்லாம் வந்து கொண்டு தான் இருக்கிறது. உங்களுக்கு நான் இரவு பதிவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம சொல்லிட்டு இந்த ஐரோப்பா செய்தியை முடிக்கலான் இருக்கேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவு இருக்குல்ல, அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில், அதாவது ரஷ்யா வந்து இப்போ இந்த போர் ஆரம்பித்து பிப்ரவரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்து கரெக்டாக அந்த ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி முடிஞ்சதுக்கப்புறம் ஐரோப்பா வந்து ஒரு பதினோரு பொருளாதார அப்போ கிட்டத்தட்ட வந்து போட்டிருந்தாங்க. அந்த பொருளை பதினோரு பொருளாதார தடையில் நாங்கள் வந்து போடுற ஒவ்வொரு தடையிலுமே இனி ரஷ்யா வந்து காலியாக போகுது. அவங்களுடைய கார்கள் உற்பத்தி வெறும் பத்து பர்சன்ட் வந்துருச்சு நம்ம போட்ட தடையினால் அந்த ஒரு வருஷத்துலே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து போடப்பட்ட தடையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பேசும்போது, அதே மாதிரி நம்ம செமிகண்டக்டர் எல்லாமே நம்ம பேன் பண்ணதுனால ரஷ்யாவுடைய வாஷிங் மிஷின்லேருந்து மிக முக்கியமான பொருட்கள் உற்பத்தி செய்ய முடியாமல் எல்லாம் டஸ்ட்பினில் இருக்குது. அவங்களால எல்லா உற்பத்தியும் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு இன்னும் ஒரு இரண்டு வருடத்தில் ரஷ்யாவுடைய பொருளாதாரமே காயிலாங்கடைக்கு போகிவிடும் அப்படின்லாம் பயங்கரமாக சொன்னாங்க. அங்கே பயங்கரமாக கை தட்டினாங்க. ஒரே என்ன ஒரே ஒரே செலிப்ரேஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஐரோப்பாவுடைய பொருளாதாரமே இனி சிறக்க போகிறது. நாம் போட்ட தடையினால அவர்கள் அழிந்தார்கள், நாம் வளர்ந்தோம், இதுதான் நம்மளுடைய ஐரோப்பா அப்படின்ற மாதிரிலாம் யாரு அவங்க சொன்னது. ஓம் ஓம் சாட்சின்னு வந்து பாருங்க, ஐரோப்பானுடைய தலைவர் உரசல்ல வாண்டர்லியான் இருக்காங்கல்ல, அவங்க வெற்றி உரையாட்டினாங்க. ஒரே ஒரு வருஷத்துல சரிச்சிட்டோம். யாரு? ரஷ்யானுடைய பொருளாதாரத்தை சரிச்சிட்டோம். அனைத்து பொருளாதார தடைகள் எதுவுமே கிடைக்காத அளவுக்கு நாங்கள் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நேட்டோனுடைய தலைவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி, ஏன் உங்களால் பெரிய அளவுக்கு ஆயுதங்கள் கொடுக்க முடியவில்லை? நீங்கள் இப்போ கரெக்டாக சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கனாவே ஜெலன்ஸ்கி ஒரு அளவுக்கு வின் பண்ணியிருப்பாரே அப்படின்னா, நாங்கள் நேட்டோ நாடுகள் மீதி ஐரோப்பா நாடுகள்லாம் இணைந்து ஒரு வருடத்தில் தயாரிக்கப்படுகிற ஆயுதங்கள் அங்கே சிம்பிளாக ஒரு மாதத்துக்குள்ளே தயாரித்து முடிச்சிடுறாங்க. அதுதான் எங்களுடைய பெரிய டிராபேக். நாங்கள் ஆயுத ப்ரொடக்ஷனை அதிகம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இத்தனை நாள் நீங்கள் போட்ட பொருளாதார தடையெல்லாம் எங்கே போச்சு? புரியுதுங்களா? இதுதான் எல்லாம் மைக்கு கிடைச்சா இந்த மாதிரியான வசனங்கள். இப்போ நான் வந்து அந்த குறிப்பாக புதிய அதிபராக வரார் இல்லையா, புதிய அதிபராக வரக்கூடிய ஃப்ரைட்ரிஷ்மேன் அவர்களுக்கு ஒன்றே ஒன்று தான். இப்போ இவர் அமெரிக்கா இல்லாத ஒரு ஐரோப்பாவை உருவாக்க வேண்டும், we have option of plan B அப்படின்றத கொண்டு போறாரான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அமெரிக்கா மீது காண்டு இருக்காங்க. அப்படி அமெரிக்கா இல்லாத ஒரு ஐரோப்பாவை உருவாக்குனாங்க அப்படின்னாங்கன்னா அது வேறு வித பாதிப்பை ஏற்படுத்தும். அமெரிக்கா அதுக்கு தயாராக இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவங்க ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று ரஷ்யா கிட்ட ஆயில் இல்லைன்னா அங்கே அமெரிக்கா கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவும் இல்லைன்னா நார்வே கிட்ட இருந்து வாங்குறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அது பெருசாலாம் இவங்களோட தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்குள்ளே வேணால் இவங்க ஃபுல்லாக எலக்ட்ரிக்காக மாற போகிறாங்க, அதுக்கப்புறம் தேவையில்லைன்னு எடுத்துக்கலாம். பட் அது வரைக்கும் உங்களுக்கு தேவை தானே. அது எல்லாமே எலெக்ஷன் கேம்பிங்கில் சொல்லப்படுகிறது எல்லாமே அவங்களால நிறைவேற்ற முடியுமானா அது வந்து நிறைவேற்ற முடியாது. அதுக்கு பெஸ்ட்டு சிறந்த எக்ஸாம்பிள் இத்தாலினுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர்கள். அவங்க கம்ப்ளீட்டாக ஃபார்லே ஃபார்ரைட் கொள்கையுடையவங்க. அப்படி இருந்தும் அவங்க தேர்தலுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அதுக்கப்புறம் அவரால் செயல்படுத்த முடிஞ்சதானா இல்லை. அதெல்லாமே ஒரு கூட்டணி ஆட்சியாக இருக்கிறனால நம்ம பொறுத்திருக்கலாம். நெதன்யாகு அவர்கள்கிட்ட போயிடலாம். ஏன்னா இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பிபாஸ் ஃபேமிலியோட அந்த இறந்து போன உடல்கள் கொடுத்தாங்க இல்லையா, பிபாஸ் ஃபேமிலி, அந்த அம்மா இரண்டு குழந்தைகளோட உடல்கள் கொடுத்தாங்கல்ல, அதை போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பண்ணாங்கல்ல, அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டோட காப்பியை என்னங்க எந்தெந்த நாடுகள் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். America, Bahrain, Egypt, Jordan, Morocco, Saudi Arabia, U A E, U K, France, Germany, Argentina, இந்த நாடுகளுக்கு எல்லாமே அந்த காப்பியை அனுப்பி வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கான ஒரு படுகொலையை நிகழ்த்தி இருக்கிறார்கள் நீங்களே பாருங்கள். கைகளை நிறுத்தி அந்த இளம் பிஞ்சுகளை வந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ஆதாரங்கள் எங்களுக்கு இருக்கிறது என்று அந்த ஆதாரத்தை அமைச்சிருக்கிறாங்க. சரி, அதாவது என்னென்னா முழுமையான ரிப்போர்ட், அந்த டெட் பாடியெல்லாம் எதுவும் இல்லை, அந்த ரிப்போர்ட்டை மட்டும் பிரிண்ட் அவுட்டடாக எடுத்து கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு தெரியல. பட் ஹமாஸ் தரப்பில் கடுமையான எதிர்ப்பு, இது வந்து ஒரு ஃபேக்காக அவங்களே ரெடி பண்ணியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுமே வந்து சொல்கிறாங்க. நேற்று நெதன்யாகு அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டார். ஒன்று லெபனான், லெபனான்லேருந்து நாங்கள் அந்த அஞ்சு பகுதி இருக்கும் இல்லையா, அதிலிருந்து வெளியேறவே மாட்டோம், எக்காரணத்து கொண்டு வாய்ப்புகளே இல்லைன்ட்டாங்க. லெபனானுடைய அதிபர் என்ன சொல்லிட்டாருன்னா, போதும், நாங்கள் சண்டை போட்டு போட்டு டயர்டாயிட்டோம், இதுக்கப்புறம் எங்களை எங்கள் நாடால் சண்டை போட முடியாது, கொஞ்சம் அமைதிக்கு வாங்கன்றாரு. இருந்தாலும் நெதன்யாகுலாம் முடியவே முடியாது, அந்த ஏரியா விட்டு நான் வெளியேறவே மாட்டேன், அது வாய்ப்புகள் இல்லைன்ட்டாங்க. சரி, இந்த பக்கம் கோனானைட்ஸ் பக்கத்தில் சிரியா ஒரு பகுதியெல்லாம் பிரித்து வச்சிருக்காருல்ல, அந்த பகுதியிலும் அங்கே சிரியாவுக்கு என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த ஏரியா ஃபுல்லாக நீங்கள் டீமிலிட்டரி ஜோன் அனௌன்ஸ் பண்ணியே ஆகணும், அதாவது இராணுவம் இல்லாததை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும், அப்படி இல்லைன்னா அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நாங்கள் தயாராக இருக்கோம், இல்லை கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். ஸோ எஸ்டிஎஸ் அரசாங்கம் நியூ சிரியன் ஆர்மியை வந்து அந்த பகுதியில் நீங்கள் இல்லாததை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக டமாஸ்கஸ்லேருந்து இந்த வரைக்குமே சொல்லிட்டாங்க. இப்போ காசாவுமே என்ன பிரச்சனை வருதுன்னா, அடுத்த கட்ட நாங்கள் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இல்லைன்றாங்க. வெஸ்ட் பேங்க்லேயும் நாற்பதாயிரம் மக்களை வெளியேற்றி இருக்காங்க. ஜுடா அண்டு சமைரா அந்த இரண்டு பகுதியும் இனி எங்களோட கட்டுப்பாட்டுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றின வீடியோ பதிவுகள் நான் நேற்று கூட சொல்லியிருந்தேன். குறிப்பாக வெஸ்ட் பேங்க் பகுதியில் இன்றும் அங்கே இருக்கக்கூடிய ரோடு எல்லாமே என்னென்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தோண்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. நிறைய வீடுகள் வந்து இடிக்கப்பட்டிருக்கிறது. வெஸ்ட் பேங்க்கில் ஒரு நான்கு நகரங்கள் இனி எங்களோட கட்டுப்பாட்டுக்கு வரும், அதை யாராலும் தடுக்கவும் முடியாதுன்ற ஒரு அறிவிப்புமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து இஸ்ரேல் தன் நாட்டை பாதுகாப்பதற்காக அச்சுறுத்தலுக்காக சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளை தன் வசப்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை அபகரித்து கொண்டிருக்கிறதுன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி. ஏன்னா வெஸ்ட் பேங்க் பகுதியில் ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு நாலு நகரத்தை சேர்த்துறாங்க. ஏன்னா இன்றைக்கி ஹமாஸ் தரப்பில் உறுதியாக சொல்லிட்டாங்க, இன்னும் ஒரு அறுநூறு பேர்த்த ரிலீஸ் பண்ணலைங்க, ரெண்டு நாள் ஆச்சு.
சனிக்கிழமை காலையில் ரிலீஸ் பண்ண வேண்டியது ஞாயிற்றுக்கிழமை வந்து இப்போ திங்கக்கிழமையே ஆயிடுச்சு, இன்னும் ரிலீஸ் பண்ணல. அவங்க ரிலீஸ் பண்ணாமல் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் காசாவுக்குள்ளார பள்ளிக்கூடங்கள் திறந்து அங்கே டீச்சர்ஸுக்கெல்லாம் ஒரு சில கிளாஸ்லாம் எப்படி எடுக்கணுன்ற மாதிரி அங்கே வகுப்புகள் சென்று கொண்டிருக்கிறது. ஃபைனலாக நம்ம அமெரிக்கானுடைய அதிரடி ஆட்டங்களோட முடிக்கலாம். ஏன்னா அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, இந்த யூஎஸ் எய்டில் ஒரு இரண்டாயிரம் பணியாளர்கள் வேலை செய்கிறாங்கல்ல, அத்தனை பேர்த்தையும் உடனடியாக பணி நீக்கம் செஞ்சுட்டாங்க. எவ்வளோ பேர்த்த பணி நீக்கம் பண்ணுறது? இது வந்து ஜனநாயகமா இல்லை எப்படின்னு தெரியல. எப்படி அரசு ஊழியர்கள் இந்த அளவுக்கு பணி நீக்கம் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே அரசு ஊழியர்கள் ஒரு அதாவது ஒரு இருபது லட்சத்துக்கு பக்கத்தில் தூக்குனாங்க அதிரடியாக, ஒட்டுமொத்தமாக தூக்கிட்டு ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தினாங்க. இராணுவத்திலேயும் மிக முக்கியமான பணி நீக்கங்கள், இப்போ யூஎஸ்ஏடிலும் மிக முக்கியமான பணி நீக்கங்கள். இனி அரசு வேலைகளை இதுக்கப்புறம் புதுசாக தான் எடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன் ஒன்று. இரண்டாவது, ட்ரம்ப் நிர்வாகம் ஆப்கானிஸ்தானுக்கு இரண்டாவது முறையாக எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. எங்களுக்கான ஆயுதங்கள் ஏழு பில்லியனுக்கான ஆயுதங்கள் வண்டிகள் எல்லாமே அங்கே விட்டுட்டு போயிட்டாங்க, அதை உடனடியாக எங்களுக்கு திருப்பி அளித்து விடுங்கள், இல்லை என்றால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும். பைடன் நிர்வாகம் பண்ண மிகப்பெரிய ஒரு தவறுதல். அங்கே நீங்கள் இராணுவத்தை பின்வாங்குறேன்னு சொன்னீங்கல்ல, எல்லாத்தையும் எடுத்துட்டு இல்லை பின்வாங்கியிருக்கணும். யாரை கேட்டு விட்டுட்டு வந்தீங்க, யாரை கேட்டு நீங்கள் விட்டுட்டு வந்தீங்கன்னு இதை டென்ஷனாக பேசிகிட்டு இருந்தார். விட்டா மைக்கை கூட கடிச்சு துப்பியிருப்பாராட்டுது. அந்த அளவுக்கு அந்த பைடன் பண்ண நிர்வாக திறமையின்மையால் இன்றைக்கி நாங்கள் வந்து பலிகடா ஆக வேண்டியிருக்கிறது. எனக்கு தெரியாது ஆப்கானிஸ்தான், நீங்கள் ஏழு பில்லியனுக்கான ஆயுதங்களை கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா நாங்கள் வேறு வகையில் எடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு சாதாரண ஆள் கிடையாது. ஒரு ரூபா கொடுத்தா ஒரு கோடி ரூபாய் வசூல் பண்ணுற ஆள் இவர். அந்த மாதிரியான கந்து வட்டிக்காரரு. நம்ம நார்மலாக கந்து வட்டியெல்லாம் பார்த்தா அஞ்சு ரூபா வட்டி பத்து ரூபா வட்டி தான் அதிகபட்சமே பார்த்துருப்போம். ஆனால் இவர் வந்து கோடி ரூபாய் வட்டிக்காரரு. அப்படி இருக்கும்போது ஆப்கானிஸ்தானை விட்டுருவார். ஆனால் ஆப்கானிஸ்தான் யார்? சாதாரண ஆள். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, முடியவே முடியாது, எங்களெல்லாம் ஒரே ஒரு சின்ன போல்ட்டு நட்டு கூட எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு அவங்க தரப்புலையும் சொல்லிட்டாங்க. இந்த பக்கம் மெக்சிகோவை ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, அழுத்தங்கள் கொடுத்து சீனாவுடைய பொருட்களுக்கு நீங்கள் வரி விதிச்சிங்கன்னா உங்களுக்கும் எங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பை நாங்கள் ஸ்ட்ராங் பண்ணுறோம், உங்கள் மீது விதிக்கப்படுகிற வரிகளை நாங்கள் குறைக்கிறோம் என்று அடுத்த கட்ட ஒரு ப்ரெஷரை கொடுத்து வச்சுருக்காங்க அங்கே. சரி, அப்படியே நம்ம இந்த பக்கம் கீழே வந்தால் ஃபைனலாக அங்கே பிரேசில், பிரேசிலில் அமேசான் சிட்டின்னு ஒன்று இருக்குது. அமேசான் சிட்டி, இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்களே, இந்த வீடியோ பதிவில் ஒரு இரநூத்தி ஆயிரத்தி இரநூறு கிராமங்கள் கடும் மழையால் பாதிக்கப்பட்டு அந்த ஒட்டுமொத்த மழையே அப்படியே சரியிற கண்டிஷன் இருக்குது. எல்லாத்தையும் மக்கள் வெளியேற்றிருக்காங்க, அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. இதுக்கப்புறம் அங்கே தங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது வாழ தகுதி இல்லாத இடங்கள், ஏன்னா இனி அந்த மலைகள் வந்து கீழே இறங்க போகுதுன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரே சமயத்தில் ஆயிரத்தி இரநூறு வீடுகள் அந்த இடத்துல இருந்திருக்கு. அந்த ஆயிரத்தி இரநூறு வீடையும் வெளியேற சொல்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சிங்கோல் உள்ளே போயிட்டே இருக்கான், மண் கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சிட்டே இருக்கான். எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வெளியேறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்லதுன்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.